செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்று நாம் 18வது நாளாக அந்த 20 அதிமுக்கிய வினாக்களை பார்த்து வருகிறோம். இந்த தொகுப்பிற்கு செல்வதற்கு முன்பாக 17வது தொகுப்பிலே ஒரு வினா தவறுதலாக இருந்தது. அதை நான் தான் தவறுதலாக விடை குறிப்பிட்டிருந்தேன். அதற்காக கமெண்ட் செக்ஷன்லே நமக்கு சரியான விடை இதுதான் என்று குறிப்பிட்ட அத்துணை தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக பூபதி முருகேசன், நீங்கள் தொடர்ந்தும் நமது யூடியூப் சேனலை தொடர்ந்தும் பார்த்து வருகிறீர்கள், உங்களுக்கு நன்றிகள் பல. இன்னும் ஆழ்ந்து படியுங்கள், நிச்சயமாக அரசு பணிக்கு சென்று விடலாம். நம் யூடியூபிலே நாம் ஒரு சிறு தவறாக ஒரு விடையை போட்டுவிட்டாலே இது போன்று ராங் ஆன்சர் வரும்போது கொஞ்சம் கரெக்ட் பண்ணி சொல்லுங்க சார் என்று குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் இதே வினா பாருங்கள், Combined Technical Services Examinations in Non-Interview Post 26/10/2024 அன்று, அதாவது பாருங்கள், சாதாரண பணிக்கான தேர்வு அல்ல, Combined Technical Services Examination in Non Interview Post 26/10/2024 paper 1 என்று நடக்கும். Tamil eligibility test, general studies and aptitude and mental ability test. இதிலே கேட்கப்பட்டிருக்கிறது என்ன வினாவாக என்று பாருங்கள். நான் இதைத்தானே வைத்திருக்கேன், 186வது வினாவாக பாருங்கள். எவ்வளவு பெரிய ஒரு மொழிபெயர்ப்பிலே TNPSC பெரும் தவறை தொடர்ந்து இழைத்து வருகிறது. நாம் சாதாரணமாக ஒரு யூடியூப்பிலே ஒரு தவறை இழைத்து விட்டோம் என்றால் அதற்கு குரல்கள் எழுப்பும் நீங்கள் நிச்சயமாக TNPSC எவ்வளவு பெரிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு 186வது வினாவாக பாருங்கள். ஆங்கிலத்திலே மிக தெளிவாக இருக்கிறது. The farmers of Indian Constitution borrowed the concept of fundamental rights from the என்றிருக்கிறது. ஆனால் இங்கே fundamental rights என்றால் தமிழில் என்ன இருக்க வேண்டும்? அடிப்படை உரிமைகள் என்று இருக்க வேண்டும். ஆனால் TNPSC மொழிபெயர்ப்பாளர் பாருங்கள் எப்படி அதை மாற்றி இருக்கிறார் என்று, அடிப்படை கடமைகள் என்று மாற்றியிருக்கிறார். இது மொழிபெயர்ப்பிலே எவ்வளவு ஒரு பிழையை தொடர்ந்து TNPSC இழைத்து வருகிறதுக்கு என்பதற்கு இந்த வினா ஒரு சான்று. சாதாரண நாம் யூடியூப்லே முக்கிய வினாக்கள் வழங்கும் போது நீங்கள் தவறு என்று குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் TNPSC வினாத்தாளே இப்படித்தான் இருக்கிறது.
என்ன செய்வது? மொழிபெயர்ப்பாளர்கள், அதுவும் தமிழ் மொழிபெயர்ப்பாளர்கள் இல்லையோ என்ற ஒரு ஐயப்பாடும் தொடர்ந்தும் நிலவி கொண்டுதான் இருக்கிறது. பார்ப்போம், பெரிய பெரிய கோச்சிங் நிறுவனங்கள் தொடர்ந்தும் இது போன்று TNPSCக்கு மெயில்கள் போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பார்ப்போம், தொடர்ந்து நீ வரக்கூடிய நாட்களிலே தமிழ் மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். ஆனால் இதை ஒரு காரணமாக வைத்து இதற்கு கிரேஸ் மார்க் கேட்கலாமா என்றால் கேட்க முடியாது. ஏனென்றால் முதல் பக்கத்திலே அவர்கள் அந்த 9வது வரியிலே வினா வரிசை எண்கள் 101 200 வரை, அதாவது பகுதி ஆ பொது அறிவை பொறுத்தவரை ஆங்கில வடிவே இறுதியானது என்று கொடுத்திருப்பார்கள். எனவே ஆங்கில வடிவத்தை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே நாம் இனி வரக்கூடிய அந்த 20 வினாக்கள் அனைத்துமே ஆங்கிலத்திலும் உங்களுக்கு வழங்கி விடுகிறேன், தமிழிலும் வழங்கி விடுகிறேன். தமிழிலே ஏதேனும் பிழை இருந்தால் நீங்கள் ஆங்கிலத்தையும் பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் பாருங்கள், TNPSC வினா எப்படி இருக்கிறது என்று. இதிலிருந்தே தெரிகிறது, தமிழ் படித்தவர்கள் இதை பார்த்த உடனே என்ன எழுதியிருப்பார்கள்? ரஷ்யா என்றுதான் தோன்றும். ஆனால் ரஷ்யா விடை இல்லையே. அதற்கடுத்து ஆங்கிலத்திற்கு சென்று விடை அளித்திருப்பவர்கள் ஏராளம் அளித்திருக்கிறார்கள். எனவே இது மிகப்பெரிய பிழைதான். பிழையை ஒற்றுக்கொள்ள வேண்டும். நான் இந்த பிழையை ஒற்றுக்கொள்கிறேன். TNPSCயும் இது போன்ற வரக்கூடிய நாட்களிலே மொழிபெயர்ப்பிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் நிச்சயமாக TNPSC இந்த வினா குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனிலே தெரியப்படுத்துங்கள். வாருங்கள், நாம் இன்றைய 20 வினாக்கள் அதிமுக்கிய வினாக்களுக்குள் செல்லலாம். முதல் வினா உங்கள் திரையிலே. பொறுத்துக திட்டம் தூய்மை இந்தியா இயக்கம், ஸ்வச் பாரத், அதிதிறன் சாதுரிய நகர இயக்கம், பிரதம மந்திரியின் குழந்தைகள் நல இயக்கம், பிரதம மந்திரியின் எரிவாயு இணைப்பு திட்டம் 2.0 என்று இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலே அமல்படுத்தப்பட்ட நாட்கள் இருக்கிறது. இதற்கு சரியாக பொருந்திய விடை 2 1 4 3. தூய்மை இந்தியா இயக்கம் 2/10/2004, அதிதிறன் சாதுரிய நகர இயக்கம் 25/6/2015, பிரதம மந்திரியின் குழந்தைகள் நல இயக்கம் 29/5/2001, பிரதம மந்திரியின் எரிவாயு இணைப்பு திட்டம் 1/5/2016. எனவே இதற்கு விடை 2 1 4 3. இன்றிலிருந்து நமது 20 வினாக்கள் ஆங்கிலத்திலும் இருக்கும், தமிழிலும் இருக்கும். தமிழிலே ஏதேனும் பிழைகள் இருந்தால் நீங்கள் ஆங்கிலத்தில் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய அதுதான் இறுதி முடிவானது என்று TNPSC அறிவித்திருக்கிறது. எனவே தமிழ் மட்டுமே அறிந்திருந்தாலும் பத்தாது, ஆங்கிலமும் தெரிந்திருக்க வேண்டும் என்று நான் குறிப்பிடவில்லை, TNPSC குறிப்பிட்டிருக்கிறது. சரி, அடுத்த வினாவிற்கு செல்லலாம். RTI பாராளுமன்றத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2005, ஆப்ஷன் சி.
மூன்றாவது வினா, நீதிபதிகளின் ஒழுக்க நெறிகளை விதிப்பதற்கு தேசிய நீதி குழுவிற்கு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும் என்று பின் வருவனற்றுக்குள் எது பரிந்துரை செய்துள்ளது? இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம், ஆப்ஷன் சி. ஆங்கிலத்திலும் இதற்கான வினா இருக்கிறது. தமிழிலே உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் ஆங்கிலத்திலும் ஒரு முறை நீங்கள் படித்து பார்த்துக் கொள்ளுங்கள். நான்காவது வினா, முதன் முறையாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய குழு LM Singhvi குழு. முதன் முறையாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய குழு LM Singhvi குழு, ஆப்ஷன் பி. ஐந்தாவது வினா, கீழ்கண்ட அரசியலமைப்பின் கூட்டாட்சி கூறல்லாத ஒன்றை கண்டறிக. நெகிழும் அரசியலமைப்பு, சுதந்திரமான நீதித்துறை, ஈரவை நாடாளுமன்றம், அரசியலமைப்பே அனைத்திலும் மேலானது என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் நெகிழும் அரசியல் அமைப்பு, அதாவது ஒன்று மட்டும் என்று TNPSC விடையை கொடுத்திருக்கிறது. நெகிழும் அரசியல் அமைப்பு ஒன்று மட்டும், அதாவது ஒன்று மட்டும், ஆப்ஷன் பி. அடுத்த வினா உங்கள் திரையில, வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றிய சரியான கூற்றை கண்டறிக. 1, இது அயர்லாந்து அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. 2, 42வது சட்ட திருத்தத்தின் மூலமாக 4 புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் சேர்க்கப்பட்டன. 3, 44வது சட்ட திருத்தத்தின் மூலமாக 2 புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் சேர்க்கப்பட்டன. 4, 97வது சட்ட திருத்தத்தின்படி கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பான ஒரு வழிகாட்டு நெறிமுறை சேர்க்கப்பட்டது. மிக மிக முக்கியமான குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு 1, 2, 4 சரி. அதாவது இது அயர்லாந்து அரசமைப்பிலிருந்து பெறப்பட்டது. 42வது சட்ட திருத்தத்தின் மூலமாக 4 புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் சேர்க்கப்பட்டன. 97வது சட்ட திருத்தத்தின்படி கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பான ஒரு வழிகாட்டு நெறிமுறை சேர்க்கப்பட்டது என்பது சரி. ஆப்ஷன் பி 1, 2, 4 சரி. அடுத்த வினா உங்கள் திரையில, தலைக்கோட்டை போரின் முடிவில் எந்த ஆட்சி முடிவுக்கு வந்தது? தலைக்கோட்டை போரின் முடிவில் விஜயநகர பேரரசு முடிவுக்கு வந்தது. மீண்டும் உங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், நீங்கள் எப்படி ஒரு வினா தவறு வந்தது என்று எனக்கு உடனடியாக இப்படி அதாவது தவறான விடை அளித்திருக்கிறீர்கள் என்று குறிப்பிடுகிறீர்களோ, அதே போல ஒவ்வொரு அந்த TNPSC ஆஸ்பிரண்ட்டுக்கும் ஒரு கடமை உள்ளது. TNPSCக்கு பாருங்கள், combined technical service examination non interview post 26/10/2024 நடந்த அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி மற்றும் அந்த general studies and aptitude and mental ability டெஸ்டிலே வினா எண் 186 பாருங்கள், மிகப்பெரிய மொழிபெயர்ப்பு பிழையை TNPSC செய்திருக்கிறது. ஆனால் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள், என்னதான் இருந்தாலும் அந்த ஆங்கில வடிவே இறுதியானது என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இருந்தாலும் தமிழ் மொழிபெயர்ப்பிலே TNPSC தொடர்ந்து அலட்சியம் காட்டி வருவது வருந்தத்தக்கதாக இருக்கிறது. பாருங்கள், ஆங்கிலத்திலே கொடுத்திருக்கிறார்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்று. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்றால் அடிப்படை உரிமைகள் என்று அர்த்தம். ஆனால் தமிழிலே மொழிபெயர்ப்பிலே பாருங்கள், அடிப்படை கடமைகள் என்று வந்திருக்கிறது. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்றால் தான் கடமைகள் இல்லையா? ஆனால் எவ்வளவு பெரிய ஒரு மொழிபெயர்ப்பு பிழையை, இதையெல்லாம் நாம் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. என்ன செய்வது? ஆங்கிலமே இறுதியானது என்று கொடுத்து விட்டு, ஆனால் பிற ஏன் தமிழிலும் வினாக்களை வழங்க வேண்டும்? ஆங்கிலத்தையே நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடலாம் TNPSC. தொடர்ந்தும் அதாவது TNPSC Tamil ஆஸ்பிரன்ட்ஸ் இது போன்ற வினாக்களை நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்து TNPSCக்கு முடிந்தவரை இனி வரக்கூடிய நாட்களிலே மொழிபெயர்ப்பிலே அதிக அதிக பிழை இல்லாமல் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று, எப்படி நான் ஒரு சிறிய தவறு விட்டாலும் எனக்கு ஒரு இதுதான் சரியான விடை என்று குறிப்பிடுகிறீர்களோ அதே கடமை அதே உரிமை உங்களுக்கு TNPSCயிடம் நீங்கள் முறையிடுவதும் உங்களுக்கும் அது ஒரு முக்கிய கடமைதான். எனவே நீங்கள் இதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொண்டு TNPSCக்கு ஏன் இப்படி மொழிபெயர்ப்பிலே பிழை விடுகிறீர்கள், இனி வரக்கூடிய நாட்களிலே இந்த பிழையை குறையுங்கள் என்று ஒரு ரெக்வஸ்டாக நீங்கள் TNPSCக்கு ஒவ்வொரு TNPSC ஆஸ்பிரண்டும் வையுங்கள். இது எனது அன்பான வேண்டுகோள். சரி, அடுத்த வினாவிற்கு நாம் செல்லலாம். தலைக்கோட்டை போரின் முடிவில் எந்த ஆட்சி முடிவுக்கு வந்தது என்று பார்த்தோம், விஜயநகர பேரரசு. அடுத்த வினா, கீழ்கண்டவைகளை காலவரிசைப்படுத்துக. கோக்ரா போர், சௌசா போர், கான்வா போர், முதலாம் பானிபட்டு போர் என்று இருக்கிறது. இதற்கு விடை முதலாம் பானிபட்டு போர், பின்பு கான்வா போர், அதற்கடுத்தபடியாக கோக்ரா போர், இறுதியாக சௌசா போர். எனவே ஆப்ஷன் சி 4 3 1 2 என்பது காலவரிசைப்படி சரியான ஒன்று. அடுத்த வினா உங்கள் திரையில, பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவதால் கிரகணம் ஏற்படுகின்றது என்று கூறியவர் யார்? ஆரியப்பட்டர். பூமியின் நிழல் சந்திரன் மீது விழுவதால் கிரகணம் ஏற்படுகிறது என்று கூறியவர் ஆரியப்பட்டர். பத்தாவது வினா, கல்கோட்டை இடிபாடுகளுடன் கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நாகரிக நகரம் எது? சுர்கோதடா. சுர்கோதடா. கல்கோட்டை இடிபாடுகளுடன் கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகம் சுர்கோதடா.
11வது வினா. இதை பார்ப்பதற்கு முன்பாக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். பாருங்கள், TNPSC Tamil மொழிபெயர்ப்பிலே மிக பெரிய பிழையை தொடர்ந்து இழைத்து வருகிறது. தமிழ் ஆர்வலர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் எத்தனையோ பலரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ் ஆர்வலர்கள் அல்லது மிகப்பெரிய கோச்சிங் சென்டர்களை சார்ந்தவர்கள், நீங்களும் கூட இது போன்று மொழிபெயர்ப்பு பிழையை அதிகமாக வரும். அதுவும் 2024 AI தொழில்நுட்பமெல்லாம் வந்துவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு காலத்திலும் கூட தமிழ் மொழிபெயர்ப்பிலே ஏன் இவ்வளவு பிழைகளை TNPSC ஏற்படுத்துகிறது? அதாவது ஆங்கிலத்திலிருந்து தமிழை மொழிபெயர்க்கும் பொழுது ஏன் TNPSC இவ்வளவு அலட்சியத்தை காட்டுகிறது என்பதை நீங்கள் தொடர்ந்தும் இந்த தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் மிகப்பெரிய கோச்சிங் சென்டர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் நீங்கள் இமெயில் வாயிலாக TNPSCக்கு ஒரு கோரிக்கையை வைக்கலாம். அது மட்டுமல்ல, தமிழ் வழியிலே படித்துக் கொண்டு தமிழ்நாளே நான் நிச்சயமாக பணிக்கு செல்ல வேண்டும் என்று இருக்கக்கூடிய அந்த தமிழ் வழி மாணவர்கள் TNPSC aspirant நீங்களும் கூட இந்த வினாவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இனி வரக்கூடிய நாட்களிலே தமிழ் மொழிபெயர்ப்பிலே கவனம் செலுத்துங்கள் என்று இது நாங்கள் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று ஒரு ரெக்வஸ்டாக TNPSCக்கு மெயில் அனுப்புங்கள். முடிந்தவரை உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். அப்படி ரெக்வஸ்டை நாம் வைக்கும் பொழுது தமிழை நாம் பாதுகாக்கலாம். அதாவது மொழிபெயர்ப்பில் ஏற்படக்கூடிய பிழை இனி வரக்கூடிய நாட்களிலே குறைக்கப்படலாம். நாம் இதை ஒரு ரெக்வஸ்டாக வைக்கலாம். ஆனால் அவர்கள் உறுதியாக கூறியிருக்கிறார்கள், வினாயன் 101 200 வரை ஆங்கில வடிவே இறுதியானது என்று கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் தமிழ் மொழிபெயர்ப்பினா நாம் தமிழ்நாட்டிலே இருக்கிறோம். தமிழுக்கு முக்கியத்துவம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. எனவே தமிழ் மொழிபெயர்ப்பிலே TNPSC கவனம் செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான ஒரு கோரிக்கை. பார்ப்போம், இனி வரக்கூடிய நாட்களிலே TNPSC இது போன்ற தவறுகளை இழைக்கிறதா, தொடர்ந்து இழைக்கிறதா அல்லது தன்னை திருத்திக் கொள்கிறதா என்பதை பார்க்கலாம். நீங்களும் இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொண்டு TNPSCக்கு மெயிலாக அனுப்புங்கள். தமிழ் ஆர்வலர்கள், பார்த்து கொண்டிருக்கும் தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் மிகப்பெரிய பயிற்சி நிறுவனங்கள், நீங்களும் கூட TNPSCக்கு ஒரு மெயில் மூலமாக ஒரு ரெக்வஸ்டை வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, அடுத்த வினா, அதிமுக்கிய வினாவில் 11வது வினா. வளிமண்டலம் பூமிக்கு நெருக்கமான கீழ் அடுக்குகளில் ஒப்பீட்டளவில் சீரான கலவையை கொண்ட வாயு கலவையை கொண்டுள்ளது. சராசரியாக தூய வறண்ட காற்றில் முக்கியமாக நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் மற்றும் இதர வாயுக்கள், அதாவது argon, carbon dioxide, H2, HE மற்றும் O3 உள்ளன. சரியான கலவை என எதை குறிப்பிடலாம்? 78%, 21% மற்றும் 1%. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. இது போன்ற வினாக்கள் மிக மிக முக்கியமான வினாக்கள், குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள்.
12வது வினா, பின்வரும் காரணிகளில் ஒன்று நாட்டின் நிலவளத்தை பொறுத்தது. எது அது? மக்கள் அடர்த்தி. மக்கள் அடர்த்தி தான் நாட்டின் நிலவளத்தை பொறுத்தது. 13வது வினா, பரப்பளவின் அடிப்படையில் இந்திய மண் பரவல் இறங்கு வரிசையில் தொகுக்கப்பட்ட சரியான விடையை காண்க. வண்டல் மண், சிவப்பு மண், கருப்பு மண் மற்றும் பாலைவன மண் என்பது சரியான திசை. வண்டல் மண், சிவப்பு மண், கருப்பு மண் மற்றும் பாலைவன மண். பரப்பளவின் அடிப்படையில் இந்திய மண் பரவல் இறங்கு வரிசையில் தொகுக்கப்பட்டது எது சரியான என்றால் வண்டல் மண், சிவப்பு மண், கருப்பு மண், பாலைவன மண். 14வது வினா, காட்டன் ஏ செயலி என்பது செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் பூச்சி மேலாண்மை அமைப்பு. காட்டன் ஏ செயலி என்பது செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் பூச்சி மேலாண்மை அமைப்பு. 15வது அதிமுக்கிய வினா, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஜனவரி 2007. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஜனவரி 2007. மகாத்மா காந்தியுடன் தொடர்புடைய பின்வரும் கூற்றுகள் எவை சரியானது? 16வது வினாவாக, அதிமுக்கிய வினாவாக உங்கள் திரையிலே. 1, அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு திரும்பிய வருடம் 1920. 2, ரவீந்திரநாத் தாகூர் முதன் முதலில் மகாத்மா என்று அழைத்தார். ரவீந்திரநாத் தாகூர் முதன் முதலில் மகாத்மா என்று அழைத்தார். மூன்றாவது வினா, சுபாஷ் சந்திரபோஸ் முதன் முதலில் அவரை தேச தந்தை என்று அழைத்தார். இதில் 2, 3 மட்டும் சரி, 1 தவறு. ரவீந்திரநாத் தாகூர் முதன் முதலில் காந்தியடிகளை மகாத்மா என்று அழைத்தார். சுபாஷ் சந்திரபோஸ் முதன் முதலில் அவரை தேச தந்தை என்று அழைத்தார். எனவே ஆப்ஷன் சி 2, 3 மட்டும் சரி. 17வது வினா உங்கள் திரையிலே அதிமுக்கிய வினா, மேக் இன் இந்தியா முயற்சியின் கீழ் வட இந்தியாவின் முதல் மனித DNA வங்கியினை சமீபத்தில் அறிமுகப்படுத்திய கல்வி நிறுவனம் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம், வாரணாசி. மேக் இன் இந்தியா முயற்சியின் கீழ் வட இந்தியாவில் முதல் மனித DNA வங்கியினை சமீபத்தில் அறிமுகப்படுத்திய கல்வி நிறுவனம் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம், வாரணாசி. 18வது வினா, கீழ்கண்டவற்றுள் தவறான பொருத்தத்தை கண்டறிக. இதில் உலக ரேபிஸ் தினம் 27 செப்டம்பர் என்பது தவறான ஒன்று மற்றும் உலக சுற்றுலா தினம் 28 செப்டம்பர் என்பதும் தவறான ஒன்று. எனவே இதற்கு ஆப்ஷன் ஏ 1, 2 மட்டும்.
19வது வினா மிக மிக முக்கியமான வினா. ஆம்புலன்ஸ் நம் அருகில் வரும் பொழுது சைரன் ஒலி அதிகமாகவும் நம்மை கடந்து செல்லும் போது குறைவாகவும் கேட்கிறது. ஆனால் ஆம்புலன்ஸின் ஒரே மாதிரி கேட்கிறது. காரணம் என்ன? ஆம்புலன்ஸ் நம் அருகில் வரும்போது சைரன் ஒலி அதிகமாகவும் நம்மை கடந்து செல்லும் போது குறைவாகவும் கேட்கிறது. ஆனால் ஆம்புலன்ஸின் ஒரே மாதிரி கேட்கிறது. காரணம் என்ன? இதற்கு டாப்ளர் விரைவுதான் காரணம். Option A. இறுதி வினா, இன்றைய தொகுப்பினுடைய இறுதி வினா. மீண்டும் மீண்டும் எனது சப்ஸ்கிரைபர்களுக்கு வேண்டுகோள், நீங்கள் ஏதேனும் நான் ஏதும் தவறாக விடை அளித்திருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்திலே அதை நீங்கள் தயங்காமல் தவறு தவறு என்பதை, இது தவறு தவறானதுதான் என்பதை நிச்சயமாக கமெண்ட் செக்ஷன்ல ஏதேனும் நான் வழங்கக்கூடிய வினாக்கள் தவறு இருக்கலாம், சரியா? எனவே தவறு செய்வது என்பது நாம் ஒன்றும் ஏஐ கிடையாது, அல்லது நாம் வந்து ரோபோ கிடையாது. நாம் ஒரு மனிதன் தான். மனிதன் என்றாலே சிறு சிறு தவறுகள் இருக்கத்தான் செய்யும். எனவே நான் வழங்கிய வினாக்களிலே ஏதேனும் தவறு இருந்தால் தயங்காமல் சுட்டிக்காட்டுங்கள், தவறை திருத்திக் கொள்கிறோம். சரி, கீழ்காணும் எந்த அழிவின்மை விதியின்படி ஒரு ஏவுகணை இயங்குகிறது? நேரியல் உந்தம். Option C. இந்த 20 வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அன்பு வேண்டுகோள். அதே நேரத்திலே பூபதி முருகேசன், நீங்கள் தொடர்ந்தும் நமது CBSE king Tamil YouTube சேனலை தொடர்ந்தும் பார்த்து வருகிறீர்கள். வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். இன்னும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிக வினாக்கள் வர இருக்கிறது. தொடர்ந்தும் பயிற்சி செய்து கொண்டே இருங்கள். அரசு பணி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல அந்த இறைவன் துணை புரியட்டும். அதே நேரத்திலே பாருங்கள், TNPSC ஒரு வினா எவ்வளவு பெரிய, இது மட்டுமல்ல, இதற்கு இது போன்று பல சான்றுகள் இருக்கிறது. அதாவது 26/10/2024 நடைபெற்ற இந்த Tamil eligible test, general studies and aptitude and mental test, இது இன்டர்வியூ, அதாவது நான் இன்டர்வியூ போஸ்ட், கிட்டத்தட்ட குரூப் 2க்கு நிகரான அந்த தேர்வு. அந்த தேர்விலே நடைபெற்ற 186வது வினா. இந்த தேர்விலே அந்த வினாத்தாளிலே 186வது நீங்கள் பாருங்கள், உங்கள் பார்வைக்கு மீண்டும் வைக்கிறேன். அது ஆங்கில வழியை முதலிலே பாருங்கள். The framers of the Indian Constitution borrowed the concept of fundamental rights from என்று ஆங்கிலத்திலே மிக தெளிவாக கொடுத்துவிட்டு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்றால் என்ன? அடிப்படை உரிமைகள் என்று இருக்க வேண்டும். ஆனால் தமிழிலே பாருங்கள், தமிழிலே எவ்வளவு பெரிய அந்த மொழிபெயர்ப்பு பிழையை TNPSC செய்திருக்கிறது என்று பாருங்கள். இந்திய அரசியலமைப்பால் உருவாக்கியவர்கள் அடிப்படை கடமைகள் என்ற கருத்தியலை என்று கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பிழை! இதை சுட்டிக்காட்ட வேண்டியது ஒரு ரெக்வஸ்டாக, அதாவது பணிவோடு TNPSC நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் வழியிலே படித்தவர்கள் தான் அதிகமாக, உங்களுக்கே தெரியும், ஆங்கில வழியை விட தமிழ் வழியிலே படித்தவர்கள் தான் அதிகமாக அரசு போட்டித் தேர்வை எழுதுகிறார்கள். எனவே தமிழிலே நீங்கள் மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது அதிக கவனம் செலுத்துமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். CBSE king Tamil சார்பாகவும் கூட உங்களை ஒரு கோரிக்கையாக பணிவோடு மிகுந்த ஒரு பணிவோடு மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களிலே நீங்கள் தமிழ் மொழிபெயர்ப்பிலே கவனம் செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே வேளையிலே நமது CBSE king Tamil தொடர்ந்தும் பார்த்து வரக்கூடிய சப்ஸ்கிரைபர்கள் இதை உங்க இது போன்ற தவறான மொழிபெயர்ப்பு இருக்கிறது என்பதை உங்கள் நண்பர்களுக்கும் எடுத்துச் சொல்லி, நீங்கள் இது போன்ற தமிழிலே நீங்கள் தவறு இருக்கிறது என்று தெரிய வந்தால் நாம் அதற்கு TNPSC சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு இறுதி வடிவம் எது என்றால் ஆங்கிலம் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். பாருங்கள், முதல் பக்கத்திலே உங்களுக்கு கொடுத்திருப்பார்கள். ஒன்பதாவது முக்கிய அந்த அறிவுறுத்தலிலே வினா எண் 101 முதல் 200 வரை, அதாவது பகுதி ஆங்கில வடிவே இறுதியானது என்று கொடுத்திருப்பார்கள். எனவே நாமும் தமிழிலே ஏதேனும் பிழை இருக்கிறது என்றால் ஆங்கில வழி அந்த ஆங்கிலத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வினாவை ஒரு முறை படித்து பார்த்துக் கொள்வது நல்லது என்று கூறி இந்த காணொளி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்து கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.